Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் இன்னைக்கு ஜாமீன் கொடுத்து அதிரடியான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தோரு நாட்கள் சிறையில் இருந்த senthil balaji தற்போது விடுதலையாக இருக்கிறார். ed கைது செய்த எல்லோருமே விடுதலையான சூழ்நிலையில senthil balaji மட்டும் எப்போது விடுதலை செய்யப்படுவார் என்ற கேள்வி தொடர்ச்சியாக வைக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் கைது செய்யப்பட்டதிலிருந்து தற்போது வரைக்கும் opinion tamil சேனல் வாயிலாக ஈடினா என்ன, பிஎம்எல்ஏனா என்ன, இந்த வழக்கில் ed எப்படியெல்லாம் துஷ்பிரயோகம் செஞ்சிருக்கிறாங்க உள்ளிட்ட பல்வேறு வாதங்களையும் விவாதங்களையும் நம்ம வீடியோ வாயிலாக மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தோம். நாம என்ன வாதங்களை வைத்தோமோ அந்த வாதங்களை பிரதிபலிக்கும் விதமாக இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, senthil balaji அமைச்சராக தடையே இல்லை என்பதை போல சாதாரண நிபந்தனைகள் என்பது போடப்பட்டிருக்கு. senthil balajiக்கு இப்படி ஜாமீன் கிடைப்பதற்கு மூன்று விஷயங்கள் முக்கிய காரணமாக இருக்கு. முதல் விஷயம் என்ன அப்படின்னா பென்டிரைவ், ரெண்டாவது விஷயம் ஹார்ட் டிஸ்க், மூன்றாவது விஷயம் வங்கி சலான். இந்த மூன்று விஷயங்களை வைத்து ஒட்டுமொத்த ஈடியையும் பாஜகவையும் அம்பலப்படுத்தி ஆட்டத்தை முடித்து இன்றைக்கு வெளியே வர இருக்கிறார் senthil balaji. கோர்ட்டில் என்ன நடந்துச்சு, இந்த வழக்குடைய பின்னணி என்ன என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த ஆகஸ்ட் இருபதாம் தேதியே செந்தில் பாலாஜிக்கு தீர்ப்பு என்பது கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சிருந்தாங்க உச்சநீதிமன்றம். இன்னைக்கு காலையில பத்தரை மணிக்கு தீர்ப்பு வாசிப்பதாக அறிவிக்கப்பட்டுச்சு. அறிவிக்கப்பட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா மற்ற வழக்காவது பல மணி நேரங்கள் என்பது தீர்ப்பு வாசிக்கப்பட்டுச்சு. ஆனால் செந்தில் பாலாஜிக்கு எடுத்த எடுப்பிலேயே சில நொடிகளிலேயே தீர்ப்பு என்பது வாசிக்கப்பட்டு உடனடியாக அவருக்கு ஜாமீன் என்பது அறிவிச்சிட்டாங்க. இப்படி ஜாமீன் அறிவிச்சதற்கு ரொம்ப முக்கியமான காரணமாக நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ட்ரையல் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மத்திய குற்றப்பிரிவு போலீஸார் தான் அவரை முதல்ல வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அவங்க ஆல்ரெடி ட்ரையல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஆயிரம் பேரை விசாரிக்க வேண்டியது இருக்குது. அப்போ ஆயிரம் பேரை விசாரிப்பது என்பது பல ஆண்டு காலம் வந்து அந்த வழக்கு வந்து இழுத்தடிச்சிட்டே போகும். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் விசாரணை கைதியாகவே கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தோரு மாதங்கள் எப்படி வந்து சிறையில் இருக்க முடியும்? இது அடிப்படை உரிமைக்கு எதிரானது. எனவே அவருக்கு ஜாமீன் வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லி பொட்டில் அடிச்சாத போல நீதிபதிகள் ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் கிடையாது, ஈடியில் இந்த வழக்கில் ஒரு மிக முக்கியமான சவுக்கடி என்ன அப்படின்னா, மத்திய குற்றப்பிரிவு போலீசார் ஒரு வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதை நாங்கள் போய் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக ed உள்ள நுழையும். அதாவது செந்தில் பாலாஜிக்கும் அப்படி தான் நுழைஞ்சாங்க, அனிதா ராதாகிருஷ்ணனுக்கும் தங்கம் தென்னரசுக்கும் அப்படி தான் எங்களுக்கு ஆதாரம் இருக்குது, எங்களையும் சேர்த்துக்கங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக கீழமை நீதிமன்றங்களில் போய் ed வாதம் வைக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படியெல்லாம் உன் இஷ்டத்துக்கெல்லாம் உள்ள நுழையக்கூடாது, ஒரே நேரத்தில் ரெண்டு வழக்கை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் ஈடிக்கு இல்லை என்பதையும் பொட்டில் அடித்ததற் போல இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் தங்களுடைய தீர்ப்புல சொல்லியிருக்கிறாங்க.
இதில் எல்லோருமே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே இப்படியான ஜாமீன் வழங்கும் போது பல்வேறு கிடுக்குப்படியான நிபந்தனைகள் என்பது கொடுப்பாங்க. ஏன்னா செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவருடைய தம்பி இன்ன வரைக்கும் வெளியே தான் இருக்காரு அப்படின்றது தொடர்ச்சியாக ஈடு என்பது சொல்லிக்கிட்டே இருக்கு. senthil balaji வெளியே வந்தால் தமிழ்நாட்டில் பாஜக கொங்கு மண்டலத்தில் கால் ஊன்ற முடியாது என்பது பாஜகவுக்கும் தெரியும், ஈடிக்கும் தெரியும் என்பதால் தொடர்ச்சியாக அவர் எப்படியாவது வெளியே வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு ஆண்டு காலமாக ஒரு ஆதாரமும் இல்லாமல் திட்டமிட்டு இந்த வழக்கை இழுத்தடிச்சு கொண்டே வந்த ed எப்படியாவது செந்தில் பாலாஜிக்கு பல்வேறு நிபந்தனைகளை, அதுவும் கெடுபடியான நிபந்தனைகளை வாங்கி அவரை மீண்டும் அமைச்சராக்கி விடக்கூடாது என்ற முனைப்போட செயல்பட்டாங்க. ஆனால் அன்னைக்கு நீதிபதிகள் அந்த விஷயத்தை ஆப்போசிட்டாங்க. நிபந்தனைகள் என்பது மிக சாதாரணமாக கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன நிபந்தனைகள் அப்படின்னா, இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் கட்டி ரெண்டு பேர் அவருக்கு வந்து பொறுப்புதாரி ஆகணும். அதே போல திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் ஈடியோட அலுவலகத்தில் ஆஜராகி கையெழுத்து போடணும். ட்ரையலில் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா அவருடைய ட்ரையல் என்பது சென்னை அமர்வு நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு ஒப்புதல் கொடுக்கணும். சாட்சிகளை கலைக்கக்கூடாது. இந்த நான்கே நான்கு நிபந்தனைகளை மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த நான்கு நிபந்தனைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் இவர் மீண்டும் அமைச்சராவதற்கு எந்த தடையுமே இல்லை. ஏன்னா நீங்கள் கெஜ்ரிவால் வழக்கை வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சிஎம் ஆஃபீஸுக்கு போகக்கூடாது, நீங்கள் எந்த கையெழுத்தும் போடக்கூடாது என்று அவருக்கு நிறைய நிபந்தனைகள் என்பது போடப்பட்டுச்சு. இத்தனைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து குற்றப்பத்திரிகையில் வந்து ஆரம்பத்தில் இல்லவே இல்லை. அவரை ed கைது பண்ணி அவருக்கு ஜாமீன் கொடுக்க போகிற நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ அவர் குற்றப்பத்திரிகையில் இணைக்கிறாங்க, அவரை கைது பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட கெஜ்ரிவாலுக்கே இவ்வளவு கெடுபிடிகளை போட்ட உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு அப்படிப்பட்ட கெடுபிடிகளை போடவில்லை என்பது மிகப்பெரிய ரிலீஃபாக செந்தில் பாலாஜிக்கு பார்க்கப்படுது. senthil balaji புழல் சிறையிலிருந்து வெளியே வரும்போதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவரை மீண்டும் அமைச்சராக்க போகிறார், அவர் மீண்டும் அமைச்சராவதற்கு எந்த தடையும் இல்லை என்பதே இன்னைக்கு பாஜகவுக்கும் சரி ஈடிக்கும் சரி மிகப்பெரிய ஆப்பாக அடியாக மாறியிருக்கு. நீங்க ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஈடியால கைது செய்யப்பட்ட எல்லோருக்குமே ஜாமீன் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது மணிஷ் சிசோடியாவாக இருக்கட்டும், சஞ்சய் சிங்கா இருக்கட்டும், கெஜ்ரிவாலா இருக்கட்டும், ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், தற்போது செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், அத்தனை பேருமே ரிலீஸ் ஆயிருக்காங்க. இந்த அத்தனை பேருக்குமே கோர்ட்டு சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் விசாரணை என்ற பெயரில் உங்களை உள்ள வச்சிருக்க போறீங்க, எப்போ தான் ஆதாரத்தை கொடுக்க போறீங்க, எப்போ தான் ட்ரையல் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்ற ஒற்றை கேள்வியை மட்டும்தான் நீதிபதிகள் வச்சாங்க. ஏன்னா கைது செய்யும் போது தனக்கு இருக்கக்கூடிய இந்த பிஎம்எல்ஏ சட்டத்துடைய அதிகாரத்தை பயன்படுத்தி யாரை வேண்டுமானாலும் உள்ள தூக்கி வைக்கலாம், ஜாமீன் வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது, இவங்களெல்லாம் நம்ம அரசியல் கைதிகளாகவே சிறையில் வைத்து விடலாம் என்று ஈடியை வைத்து ஆட்டம் காட்டிய modi க்கு நிர்மலா சீதாராமனுக்கும் கொட்டு வைக்கும் விதமாக உன்னுடைய அதிகாரம் பாய்ச்சாலாம் இங்கே பலிக்காது, ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் நீ யாரையும் கைது செய்ய வேண்டும் என்று ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வருவதை நம்ம கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். செந்தில் பாலாஜியை ஒரு விஷயத்துல நம்ம எல்லோருமே பாராட்டி ஆகணும். என்ன அப்படின்னா, இப்படியான ed கைது செய்யுது அப்படின்னாவே முதற்கட்டமாக அவர்கள் மிரட்டுவது நீ பாஜகவில் வந்து சேர்ந்துரு அப்படின்னா. அப்படியான ஆஃபர் செந்தில் பாலாஜிக்கும் கொடுக்கப்பட்டதாக கபில் சிபல் அவர்கள் கோர்ட்லேயே சொன்னாங்க. ed மலுப்பனால் பதில் அதுக்கு கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட ஆஃபர் கொடுத்து, அதாவது நான் உடனே வெளியே வந்துடலாம், வெளியே வந்தால் எனக்கு ஒன்றிய அமைச்சர் பதவி கிடைக்கும், அல்லது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பதவி கிடைக்கும், பணம் கிடைக்கும், சுகம் கிடைக்கும் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் அவருக்கு செந்தில் பாலாஜிக்கு முன்பாக ஆஃபராக கொடுக்கப்பட்ட போதும் கூட கொள்கை மாறாமல் நான் நிரபராதி என்று நிரூபித்து விட்டு தான் வெளியே வருவேன், ஒருபோதும் மதவாத சக்தியான பாஜகவில் சேரமாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்து நானூற்றி எழுபத்தோரு நாட்களுக்கு பிறகு senthil balaji விடுதலையாயிருக்கிறார். ஏன்னா நீங்கள் நவாப் மாலிக்லேருந்து நிறைய தலைவர்கள் ed வழக்கு போட்டோன்னேலாம் தவறதை பார்த்துருக்கோம், கைது செய்யப்பட்டு மாறினதை பார்த்துருக்கோம். கைது செய்யப்பட்டு மாறின உடனேயே அவர்கள் மீதான வழக்குகள் என்பது முடித்து வைக்கப்படுகிறது அல்லது விசாரிக்காமலே நீர்த்து போக செய்வதை நம்ம பார்த்துருக்கோம். அஜித் பவார்லேருந்து பல்வேறு நபர்கள் இப்படிப்பட்ட வழிமுறைகளை எடுத்தும் கூட senthil balaji அதில் உறுதியாக இருந்தார் அப்படின்றதான் மிக முக்கியமானது. ஏன்னா மற்றவர்களை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா மணிஷ் சிசோடியா, கெஜ்ரிவால், அப்புறம் ஹேமந்த் சோரன் எல்லாமே சிஎம் துணை சிஎம்மாக இருந்தவங்க. ஆனால் senthil balaji சாதாரண அமைச்சராக இருந்தவர். அப்படிப்பட்ட அவருக்கு இப்படிப்பட்ட நெஞ்சுரத்தோடு இப்படியான போராட்டத்தை அவர் சந்திச்சுக்கார் அப்படின்னா கண்டிப்பாக தமிழ்நாடு கொடுத்த அந்த தைரியம் தான் அதற்கு காரணம். இப்படிப்பட்ட போலி வழக்குகளை அவர் மீது போட்டு எப்படியாவது தொடர்ச்சியாக அவர் சிறையில் அடைச்சு விட்டா கொங்கு மண்டலத்தில் நம்ம வளர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டிருந்தாங்க தெரியுமா? இந்த கணக்கு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலே, அதாவது senthil balaji சிறையில் இருந்தாலும் கூட உங்களுக்கு ஓட்டு என்பது கிடைக்காது என்று பொட்டில் எடுத்தார் போல ஒரு தீர்ப்பை மக்கள் கொடுத்திருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில். இன்னைக்கு senthil balaji வர இருக்கிறார், அதுவும் முன்பை காட்டிலும் மிக வீரியமாக அரசியல் செயல்பட இருக்கிறார் என்பதை பார்க்கும்போது அண்ணாமலையோட கதி என்னன்னு தெரியலங்க. ஏன்னா அண்ணாமலை தான் senthil balaji கைதுக்கு மிக முக்கியமான காரணம். தொடர்ச்சியாக அண்ணாமலையை senthil balaji அம்பலப்படுத்தினார். அவருடைய வாட்ச் பில்லை கேட்டு அவரை வந்து மிகப்பெரிய ஊழல்வாதி என்பதை நிரூபித்தார். இதெல்லாம் வந்து அண்ணாமலையால் பொறுக்க முடியாதான் modi காலில் விழுந்து ஈடியை ஏவி செந்தில் பாலாஜியை கைது பண்ண வச்சார். ஆனால் இன்னைக்கு senthil balaji வெளியே வர இருக்கிறார். அண்ணாமலையோட கதி என்னாகும் அப்படின்றத நினச்சி கூட பார்க்க முடியல. லண்டனுக்கு படிப்புக்கு போன அண்ணாமலை நிரந்தரமாக லண்டன்லேயே செட்டில் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தான் நீங்கள் நெட்டிசன்கள்லாம் சமூக வலைதளங்களில் எழுதிட்டு வர்றாங்க. ஏன்னா அண்ணாமலைக்கு மிகப்பெரிய அடியாக இது இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அவர் தோத்து போயிட்டார் என்றாலும் கூட அவருடைய பதவியை பறிக்காம அவர் வெளிநாட்டுக்கு போய் படிக்கும்போது கூட அவர் பதவியிலே நீட்டிக்கக்கூடிய வகையில் பாஜக செயல்பட்டு இருக்காங்க. எந்த நம்பிக்கையில் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அண்ணாமலை மிகப்பெரிய ஃபேக்டராக மாறுவார், பாஜகவை இரண்டாவது மூன்றாவது பெரிய கட்சியாக கொண்டு வந்துடுவாருன்ற நம்பிக்கையில தான். ஆனால் senthil balaji வெளியே வந்துட்டா அரவக்குறிச்சியில் அண்ணாமலை எப்படி ஒத்த ஓட்டு வாங்கினாரோ அதே நிலைமை தான் அவருக்கு ஏற்படும். senthil balaji இல்லாமையே சாதாரண மேயர்கிட்ட நீங்கள் தோத்து போனீங்க. இப்போ senthil balaji வெளியே வந்துட்டா உங்களுடைய அண்ணாமலையோட நிலைமையும் பாஜகவோட நிலைமையும் என்ன ஆகும்னு சொல்லி யோசித்து பாருங்க. கோயம்புத்தூர்ல வந்து நிர்மலாவை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரிலாம் ஆட்டம் போட முடியாது. senthil balaji கண்டிப்பாக அதற்கான ஆப்புகளை வைப்பார். இதுல அண்ணாமலையை தாண்டி இன்னொரு ஃபேஸ் இருக்குங்க, கவலைப்படக்கூடிய ஒரு ஃபேஸ். யார் அப்படின்னா நம்ம rn ravi அவர்கள் தான். ஆளுநர் ரவியை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜியை கைது பண்ணிட்டாங்க அப்படின்றப்பயே அவர் வந்து அமைச்சர் பதவியெல்லாம் நீடிக்கக்கூடாது, அவர் உடனே வந்து ரிசைன் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அழுத்தத்தை கொடுத்தவர் தான் அந்த ரவி. ஆனால் இன்னைக்கு அவர் கையாலேயே அமைச்சர் senthil balaji என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பதவி பிரமாணம் வைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய சம்பவம் என்பது ராஜ்பவன்ல நடக்க போகுது. அப்போ இதை எப்படி ரவி ஏத்துக்கிடுவார் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒட்டுமொத்தமாக senthil balaji தன்னை நிரூபித்து கொண்டு வெளியே வந்திருக்கிறார். எந்த ஒரு நிபந்தனையோ கெஞ்சலோ கதறலோ இல்லாமல் ஒரு வீரனாக இன்னைக்கு senthil balaji வெளியே வருகிறார் அப்படின்றதான் மிக முக்கியமான விஷயம். senthil balaji தற்போது விடுதலை ஆவதற்கு, ஜாமீன் கிடைப்பதற்கு மூன்று விஷயம் முக்கியமானதுன்னு சொன்னேன்ல, அதாவது பென்டிரைவ், ஹார்ட் டிஸ்க், அதே போல வங்கி சலான். ஏன் இந்த மூன்று விஷயத்துல ed கோட்டை விட்டாங்க, எப்படி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்றத பார்ப்போம். செந்தில் பாலாஜியை ed கைது பண்ணுவதற்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலகத்தில் ரைடு விட்டாங்க, அவருடைய வீட்டில் ரைடு விட்டாங்க, அவருடைய அலுவலகத்தில் ரைடு விட்டாங்க. இப்படியெல்லாம் ரைடு பண்ணி பொருட்களை எல்லாம் கைப்பற்றினாங்க தெரியுமா? இது ஆறு நாட்களாக கோர்ட்டில் அவங்க ஒப்படைக்கவே இல்லை. ஆறு நாட்கள், அதுவும் senthil balaji போய் கோர்ட்டில் வந்து சொன்ன பிறகுதான் இப்படி இருந்து சமர்ப்பிக்காம இருக்காங்க, எனக்கு கூட அதை ஒப்படைக்கவே இல்லை, என்ன எடுத்தாங்கன்றதை சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொன்ன பிறகுதான் ed தங்கள்கிட்ட இருந்த ஆதாரங்களை எல்லாம் கோர்ட்டில் ஒப்படைச்சாங்க. அப்படி ஒப்படைச்சதுல தான் ed வசமாக சிக்கினாங்க. இந்த senthil balaji வழக்கை பொறுத்த வரைக்கும் அவர் கைது செய்யப்பட்ட ஒரே வாரத்தில், அந்த ஆறு நாள் டைம் இருக்குது தெரியுமா, அந்த ஒரே வாரத்திலே அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் ed தன்னுடைய கருப்பு சட்டத்தை பயன்படுத்தி இத்தனை நாட்கள் அவரை சிறையில் அடைச்சாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியிடம் கைப்பற்றப்பட்ட அந்த ஹார்ட் டிஸ்க், ஹார்ட் டிஸ்கை பொறுத்த வரைக்கும் senthil balaji வைத்திருந்தது என்பது ஹெச்பி ஹார்ட் டிஸ்க் தான், அந்த பிராண்டு தான். ஆனால் ed தான் கைப்பற்றியதாக தங்களுடைய ரிப்போர்ட்ல சொன்னது சீகேட் பிராண்டுடைய ஹெச்பி. அப்புறம் எப்படிங்க ஹெச்பி பிராண்டு சீகேட்டா மாறி இருக்கு? அப்ப ஹெச்பி பிராண்டு ஹார்ட் டிஸ்கை நீங்க கைப்பற்றிட்டு அதுல உள்ள அத்தனை டேட்டாவுமே சீகேட்டுக்கு நீங்க மாத்தி இருக்கிறீங்க அப்படின்றது அம்பலமாக இருக்கு. அப்ப ஏன் மாத்துறீங்க, எதுக்காக மாத்துறீங்க, இப்படி மாத்துனீங்க அப்படின்னா அந்த ஆதாரத்தை கூடுதலாக குறைவாக நீங்க சேர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கே அப்படின்ற முதல் பாயிண்டை senthil balaji கோர்ட்ல வச்சாரு. ரெண்டாவது பாயிண்ட் பென்டிரைவ். பென்டிரைவை பொறுத்த வரைக்கும் இதே போல தான் எப்படி வந்து ஹார்ட் டிஸ்கில் பிராண்டை மாற்றினாங்களோ அதே போல் பென்டிரைவ்லையும் பிராண்டை மாற்றிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு பென்டிரைவில் ஒரு ஃபைல் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஒரு ஃபைல். அது ed சமர்ப்பிக்கும் போது, கோர்ட்டை சமர்ப்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா மாடிஃபைடுன்னு போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சில ஃபைல்களை அவங்க மாடிஃபை பண்ணியிருக்கிறாங்க. எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஃபோல்டரில் இரநூத்தி எண்பத்தி நாலு ஃபைல் தான் இருந்திருக்கு. ஆனால் ed தாக்கல் பண்ணும்போது நானூற்றி எழுபத்தி ரெண்டு ஃபைலாக அது மாறி இருக்கு. அப்போது சில ஃபைல்களை இவங்க கூடுதலாக சேர்த்திருக்கிறாங்க, சில ஃபைல்களை அழிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஆதாரத்தையுமே கோர்ட்டில் senthil balaji வச்சார். இதுக்கு பதிலளிக்க முடியாம தான் ed கடைசி வரைக்கும், அதாவது இன்றைக்கு ஜாமீன் கொடுக்குற வரைக்கும் அதற்கு பதிலே ed சொல்லவே இல்லை. ஆனால் அவங்க என்ன தெரியுமா கோர்ட்டில் சொன்னாங்க, நாங்கள் அந்த ஹார்ட் டிஸ்கையும் பென்ட்ரைவை கைப்பற்றவே இல்லை, மத்திய குற்றப்பிரிவு போலீஸார் தான் கைப்பற்றினாங்க, நாங்கள் அவங்ககிட்ட இருந்து வாங்கினவங்க தான், எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்லா ஒரு விஷயத்தை கவனிச்சு பார்த்தா தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த ஃபைல்கள் மாடிஃபை பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செந்தில் பாலாஜியுடைய வழக்கை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரிக்கவே இல்லை. அந்த ed கிட்ட அந்த வழக்கை ஒப்படைச்சிட்டாங்க, ed தான் விசாரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ed விசாரிக்கும் போது எப்படி மத்திய குற்றப்பிரிவு போலீசார் இதெல்லாம் மாற்றிருக்க முடியும்? மாற்றிருக்கவே முடியாது. அப்போ இதெல்லாம் ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ல அம்பலமான உடனே பார்த்தீங்க அப்படின்னா ed என்ன சொன்னாங்க, பெயில் கிடைக்கும் போது எதுக்குங்க இந்த ஹார்ட் டிஸ்க் மேட்டரையோ வெண்டரி மேட்டர்லாம் கொண்டு வர்றீங்க, அதெல்லாம் ட்ரையல் ஆரம்பிக்கும் போது கொண்டு வாங்கன்னாங்க. அப்போ இவங்ககிட்ட எவிடன்ஸ் உறுதியாக இருந்துச்சு, நாங்கள் மாற்றவில்லை என்றால் நாங்கள் மாற்றவில்லை என்று உறுதியாக நின்றிருக்கலாம். ஆனால் அதை நீங்கள் ட்ரையலில் தான் போய் சொல்லணும், இங்கே சொல்லலை அப்படின்னு சொன்னதான் மாட்டிக்கிட்டாங்க. இதுதான் உச்சநீதிமன்ற நீதிபதி எஸ் ஓகா அவர்களும் கேட்டார். என்ன கேட்டார் அப்படின்னா, ஏங்க நீங்கள் ஆதாரம் இருக்குது, அறுபத்தேழு கோடி ரூபாய் இவர் வந்து லஞ்சம் வாங்கியிருக்காருன்னு சொல்றீங்க, அது வந்து சிஎஸ்ஏசி டாட் எக்ஸ்எல் எஸ்எக்ஸ் அப்படின்ற ஃபைலில் இருக்குன்னு சொல்றீங்க, அப்படிப்பட்ட ஃபைலு senthil balaji இல்லைன்றாரே, ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ல கூட அப்படிப்பட்ட ஃபைல் நேம்ல எந்த ஃபைலும் இல்லைன்னு சொல்லி ரிப்பேர் கொடுத்துருக்காங்களே, இல்லாத ஃபைலை எப்படிங்க இருக்குன்னு சொல்றீங்க? நீதிபதி அபய் ஓகா கேட்டு, அதாவது கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் ஆகியும் இன்று வரைக்கும் அந்த ஃபைலு என்ன, எப்படிப்பட்டது, எங்கிருந்து எடுத்தது, இப்போ அந்த ஃபைல் காணாம போச்சு, அது எங்கே போச்சுன்ற எந்த கேள்விக்குமே ed பதில் சொல்லவே இல்லை. அதனால தான் அன்னைக்கே நீதிபதிகள் என்ன சொன்னாங்க, நாங்கள் பதினஞ்சு நிமிடமாக தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கோம், நீங்கள் எந்த பதிலுமே சொல்ல மாட்டீங்க, கேள்வி கேட்டால் கூட பதில் சொல்ல மாட்டீங்களா, உறுதியாக அந்த சிஎஸ்ஏசி ஃபைலை நீங்கள் காட்டியே ஆகணும்னு சொல்லி கிடுக்குப்பிடி போட்டாங்க. இப்படி பென்டிரைவில் மாட்டிக்கிட்டாங்களா? வங்கி செலானுக்கு வருவோம். ஆரம்பத்தில் senthil balaji ஒரு கோடி ரூபாய் மட்டும்தான் லஞ்சம் வாங்கினதா சொன்னாங்க. அதன் பின்பு கோர்ட்டில் அவருக்கு ஜாமீன் கிடைக்கிற மாதிரி இருக்குன்னு இல்லை இல்லை அவர் ஒரு கோடிலாம் வாங்கல, அறுபத்தேழு கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறாரு, முப்பத்தி மூணு கோடி ரூபாயை அவர் வந்து கேஷாக வாங்கியிருக்கிறாரு, முப்பத்தி மூணு கோடி ரூபாயை வேற வழியில் அவர் வாங்கியிருக்காரு அப்படின்றாங்க. அப்போ முப்பத்தி மூணு கோடி ரூபாய் கேஷாக வந்திருக்கு அப்படின்னா அதற்கான ஆதாரத்தை கொடுங்க. அவர் இப்படி வாங்கியிருந்தார் அப்படின்னா வங்கியில் வந்து அந்த டேட்டா டிரான்சாக்ஷன்லாம் தெரிஞ்சிருக்குமே, ஏன் இல்லை, அப்போ மீதி இருக்கக்கூடிய தொகை எப்படி வாங்கினாங்க, எந்த அடிப்படையில் அவர் வாங்கினார் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை நீதிபதி கேட்டும் இன்று வரைக்கும் ஈடியால் நிரூபிக்கவே முடியல. அதுவும் senthil balaji இந்த விஷயத்தில் வச்ச மிகப்பெரிய ஆப் என்ன தெரியுமா, வங்கி செலான், அதாவது பேங்க் கொடுத்த வங்கி செலானும் ed சமர்ப்பித்த வங்கி செலானுக்கும் சம்பந்தமே இல்லைன்றதை போட்டு உடைச்சாரு senthil balaji. அப்போ மற்ற எல்லோருடைய வழக்கையும் நீங்க எடுத்துட்டாலும் கூட, அது வந்து டெல்லி மதுபான ஊழல் வழக்கு என்று ed சொல்லக்கூடிய அந்த வழக்கை நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா மற்ற அனைவருக்குமே பல்வேறு கெடுபிடிகளை கொடுத்து ed வந்து பிணை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா செந்தில் பாலாஜிக்கு அப்படிப்பட்ட கெடுபிடிகளை நிபந்தனைகளை கொடுக்காததற்கு காரணம் என்னன்னா, ed எந்த ஒரு ஆதாரத்தையுமே கொடுக்கவில்லை என்பதுதான். ஆரம்பம் முதலே இன்று வரைக்கும் செந்தில் பாலாஜியுடைய வழக்கை தொடர்ச்சியாக நம்ம அம்பலப்படுத்துகிறோம். இன்றைக்கு செந்தில் பாலாஜியுடைய விடுதலை என்பது நாம் இவ்வளவு நாள் போட்ட உழைப்பு மக்கள் மன்றத்தில் உண்மையை அம்பலப்படுத்தணும் தெரியுமா, அதற்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக தான் பார்க்குறோம். நன்றி.